கன்னிமார் டூர்ஸ் அண்ட் டிராவல்ஸ் மூலிமா கோயம்புத்தூர்லேருந்து உங்களுக்கு காசி புனித யாத்திரை அழைச்சிட்டு வந்திருந்தோம். உங்கள் பயண அனுபவங்கள் இதில் நீங்கள் பதிவு பண்ணுங்க. நீங்கள் எங்கேருந்து வரீங்கம்மா?
காங்கேயத்துலேருந்து வரேங்க.
காங்கேயத்துலேருந்து வரோங்க.
காங்கேயத்துலேருந்து வரீங்களா?
ஆமாங்க.
காங்கேயத்துலேருந்து நீங்கள் வந்திருக்கீங்க.
ஆமாங்க.
சரி, இப்போ எங்கள் கூட கோயம்புத்தூர்லேருந்து புறப்பட்டு வந்து இப்போ இந்த யாத்திரையில் கலந்துட்டீங்க. உங்கள் பயண அனுபவங்களை சொல்லுங்கள். எங்கெங்கே போனீங்க, என்னென்ன தரிசனம் பண்ணீங்க சொல்லுங்கள்.
எங்கெங்கே போக தெரியும்.
சொல்லுங்கள், எங்கெங்கே போனீங்க?
இருக்கிறத சொல்லுங்க.
காசி, அயோத்தி, அப்புறம்
ஆ ஆ
அழகா அழகாப்பாத்.
அலகாபாத்து, அப்புறம் மறுபடியும் என்ன மணி இன்னொன்று
ஆ சரி. ஆ
பிர்லா மந்திர்.
சரி
திருவமங்கை.
பிர்லா மந்திர்.
சரி, ஓகே. இப்போ நீங்கள் வந்து அயோத்தியில் ராமர் தரிசனம் எப்படி இருந்துச்சு உங்களுக்கு?
நல்லா இருந்ததுங்க.
ஆ, நல்லா சௌரியமாக தரிசனம் பண்ணீங்களா?
பண்ணணுங்க, தப்பில்லை.
ஆ, காசியில் நாங்கள் கொடுத்த தீர்த்தமெல்லாம் அபிஷேகம் பண்ணீங்களா?
கொடுத்த தீர்த்தமெல்லாம் சாமிக்கு ஊற்றி அபிஷேகம் பண்ணி நல்ல முறையாக சாமி கும்பிட்டோங்க, தப்பில்லை.
ஆ ஆ சாமி கும்பிட்டீங்க. ஆ சரி. அப்புறம் இதில் திரிவேணி சங்கமத்தில் ஸ்நானம் பண்ணீங்களா? ம்.
பண்ணுங்க, சாமி கும்பிட்டோம்.
ஆ, ஆற்றுலலாம் படகுல போனீங்களா? படகுல எல்லாம் போனீங்களா?
போனோங்க.
போட்டிங்ல எல்லாம் போகணுமா? கூட்டிகிட்டு போனேன்.
போனோங்க.
ஜோதியெல்லாம் பார்த்தீங்களா?
சோதி பார்த்தோங்க.
ஆ, உங்களுக்கு பயணத்தில் ரொம்ப திருப்தியாக எப்படி இருக்குங்க?
பையலுக்கு எல்லாத்துக்கும் திருப்தி தான், தப்பு இல்லைங்க.
ஆ ஆ, வேறு சொல்லுங்கள், வேறு ஏதாவது சொல்ல விரும்புகிறீங்க சொல்லுங்கள்.
பையன் பிள்ளைகளுக்கு எல்லாம் நல்லா திருப்தி, சந்தோஷமாக சாமி கும்பிட்டு வந்தது சந்தோஷங்க.
ஆ ஆ ம்
எங்களுக்கு எந்த குறையும் இல்லை.
ஆ ஆ ம்.
நல்ல முறையாக போயிட்டு வந்தோம், தரிசனம் பார்த்தோங்க.
சாப்பாடு போக்குவரத்தெல்லாம்?
சாப்பாடும் பரவாயில்லைங்க,
ம் ம்
சாப்பாடு கூட்டிகிட்டு போனது, நாங்கள் தரிசித்த தரிசனம்,
எல்லாம்
ஆ ஆ
பார்த்த சாமிகள் எல்லாமே எங்களுக்கு மனசுக்கு நிறைவாக சந்தோஷமாக போயிட்டு வந்துட்டோம்.
நல்லா இருக்குதுங்க, எந்த ஒரு குறையும் இல்லை.
ஆ, முழு திருப்தி உங்களுக்கு.
ஆமாங்க.
ஆமாங்க.
சரி, ரொம்ப சந்தோஷம். சொல்லுங்கள், நீங்கள் சொல்லுங்கள்.
இங்கே மணி அடிக்குதே.
காசி புனித யாத்திரைக்கு நீங்கள் எங்கேருந்து வந்திருக்கீங்கம்மா?
காங்கேயத்துலேருந்து வந்திருக்கோம்.
காங்கேயத்துலேருந்து வந்திருக்கீங்களா? சரி, இந்த பயண அனுபவங்களை சொல்லுங்கள், எப்படி இருந்துச்சு? நீங்கள் பயணமெல்லாம் எப்படி பண்ணீங்க? எங்கெங்கே போனீங்க? என்னென்ன பார்த்தீங்க?
போகிற பயணமெல்லாம் நல்லா இருந்துச்சுங்க.
ஆ
காசி, அது நானே மறந்துட்டேன்.
ஆ ஆ
அயோத்தி, அலகாபாத், திருவீர சங்கமம், அப்புறம் மற்ற பிர்லா மந்திர், மற்ற பயணம் எல்லாமே நல்லா இருந்துச்சுங்க.
ஆ ஆ ஆ, எல்லா இடத்தையும் சுற்றி காமிச்சாங்களா?
நல்லா சுற்றி காமிச்சாங்க.
ஆ ஆ, சாப்பாடு போக்குவரத்தெல்லாம் எப்படி இருந்துச்சுங்க?
எல்லாம் ரொம்ப திருப்தியாக இருந்துச்சுங்க.
ஆ
எங்கள் பயணம் ரொம்ப நல்லா இருந்துச்சு.
ஆ
நாங்கள் நல்லா தரிசனம் பண்ணோம்.
ஆ
தரிசனம், சாப்பாடு, மற்றபடி எங்களுக்கு கவனிப்பு, பார்த்து கூட்டிகிட்டு போகிறது எல்லாமே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு.
ஆ ஆ ம் ஆ, பயணத்தில் ரொம்ப திருப்தியாக உங்களுக்கு?
திருப்தி, ரொம்ப திருப்தியாக இருந்துச்சுங்க.
சரி, ரொம்ப நன்றி.
உடுமலைப்பேட்டை போடிவெட்டியிலிருந்து வர்றோம்.
ம்.
சூப்பராக இருந்துச்சு. அலகாபாத், நேரு ஆனந்த பவன்,
ம்.
திரிவேணி சங்கமம், அதில் படகுத்துறையில் போயிட்டு வந்தோம், நல்லா இருந்துச்சு. காசியில் விஸ்வநாதர் ஆலயம், பிர்லா மந்திர், மறுபடியும் 64 படித்துறை எல்லாம் சூப்பராக இருந்துச்சு. மனசுக்கு திருப்தியாக இருந்துச்சு. சாப்பாடு, போக்குவரத்து எல்லாம் நல்லா இருந்துச்சு. வடை பாயசத்தோட சாப்பாடு போட்டால் திருப்தியாக இருக்குது.
பயணத்தில் உங்களுக்கு ரொம்ப திருப்தியா?
ரொம்ப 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 திருப்தி. இந்த மாதிரி ஒரு ஆளு கூட போகிறதுக்கு நாங்களாம் கொடுத்து வச்சுருக்கோம்.
கொடுத்து வச்சிருக்கணும் சொன்ன மாதிரி.
வேறு ஏதாவது சொல்ல விரும்புகிறீங்களா?
எல்லாமே சூப்பராக இருக்குதுங்க. குறை சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை.
ஆ.
எல்லாரும் சந்தோஷமாக நல்ல முறையை கூட்டிகிட்டு போய் கூட்டிகிட்டு வந்து சேர்த்ததுக்கு ரொம்ப நன்றி. எல்லோரும் இதே மாதிரி இன்னொரு சமயம் போகலாம்.
ம்.
சந்தர்ப்பம் கிடைச்சா எல்லாரும் ஒன்றா போகலாம்.
இன்னொரு சந்தர்ப்பம் கிடைக்கல ஆக்ரா, டெல்லி இந்த மாதிரி ஒரு இடத்துக்கு போகிறதுக்கு பிரியப்படுற. அது இன்னும் ஒரு வருஷம் கழித்து போகிறதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க, நாங்கள் வர்றோம்.
சரிங்கம்மா, ஓகே. கன்னிமார் டூர்ஸ் அண்ட் ட்ராவல்ஸ் மூலிமா உங்களை காசி புனித யாத்திரை அழைச்சிட்டு போயிருந்தோம். நீங்கள் எங்கேருந்து வரீங்க? உங்கள் பயண அனுபவங்களை சொல்லுங்கள்.
நாங்கள் உடுமலைப்பேட்டையிலேருந்து வர்றோம். என் பேர் தனபாக்கியம்.
ம்.
இந்த டூர் சூப்பராக இருந்தது. எந்த குறையும் இல்லை. எல்லா கோயிலுக்கும் திருப்தியாக போய் சந்தோஷமாக வந்துட்டோம்.
எல்லாம் காமிச்சு கொடுத்தாங்களா? எல்லா கோயில் எல்லா இடம் லிஸ்ட்டில் போட்டிருந்த மாதிரி எல்லாமே போனீங்களா?
எல்லா கோயிலும் சூப்பராக காமிச்சாங்க. எல்லாமே பார்த்தாங்க.
ஆ.
எல்லாமே நல்லா இருந்தது. சாப்பாடு, போக்குவரத்து, எங்களை அழைச்சிட்டு போகிறது எல்லா பக்கம் நல்லா கூட்டிகிட்டு போய் நல்லா கூட்டிகிட்டு வந்தாங்க.
ம்.
எந்த குறையும் இல்லை.
ம். ம்.
இன்னொரு வாய்ப்பு இருந்தால் கண்டிப்பாக எல்லாருமே வர்றோம். இந்த 13 பேரும் வருவோம்.
ம்.
சரிங்களா?
பயணத்தில் உங்களுக்கு திருப்தி?
எல்லாம் திருப்தி.
ஓகே, சரி.
குறை சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. 100க்கு 100.
ஆ, ஓகே. காசி புனித பயணத்தில் நீங்கள் வந்து கலந்துட்டீங்க. உங்கள் எங்கேருந்து வரீங்க? நீங்கள் உங்கள் பயண அனுபவங்களை சொல்கிறீங்களா?
எங்கள் ஊர் உடுமலைப்பேட்டைங்க.
சவுண்டாக சொல்லுங்கள்.
உடுமலைப்பேட்டைங்க எங்கள் ஊர்.
ஆ.
என் பேர் பத்மாவதிங்க.
ஆ.
பயணமெல்லாம் நல்லா இருக்குதுங்க.
ஆ.
எந்த குறையும் இல்லை. நல்லா சாமி கும்பிட்டு எல்லாம் பார்த்தோம்.
ஆ.
போக்குவரத்துக்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்க.
ஆ.
அவ்வளோதான் எங்களுக்கு சொல்ல முடியும், பேச முடியல.
ஆ. பயணத்தில் திருப்தியா உங்களுக்கு?
ஆ, திருப்திங்க.
சரி சரி. ம்.
சாப்பாடு, போக்குவரத்து, தங்குற இடம் எல்லாமே திருப்தியா கொடுத்துருக்கீங்க.
ஆ. ஆ. ஆ.
இன்னொரு தடவை வர்றதுக்கு முயற்சி பண்றோம்.
சரிங்க. சரி, ரொம்ப நன்றிங்க.
உடுமல்பேட்டைங்க. நளினி. நாங்கள் ஒன்றும் பிரச்சனை இல்லை, எல்லாம் நல்லா இருந்ததுங்க. போயிட்டு வர்ற வரைக்கும் நல்லா பார்த்தோம். சாப்பாட்டுக்கு பிரச்சனை இல்லை, எல்லாம் நல்லா இருந்ததுங்க.
தரிசனமெல்லாம் நல்லா பார்த்தீங்களா?
தரிசனமெல்லாம் நல்லா பார்த்தோங்க.
ஆ. தீர்த்தமெல்லாம் அபிஷேகம் பண்ணீங்களா?
அதுவும் பண்ணியாச்சுங்க.
ஆ.
நல்லா இருந்தது, ஒன்றும் பிரச்சனை எல்லாமே நல்லா இருந்ததுங்க.
உங்களுக்கு போக்குவரத்து, ரூம்ஸு இதெல்லாம்
எங்களுக்கு பொறுத்தளவுக்கு எதுவுமே இல்லைங்க, நல்லா இருந்தது.
ஏதாவது குறைகள் இருந்தால் சொல்லுங்கள். ஆ.
ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா இருந்தது.
ம். சரி.
சரிங்க சரி.
ஓகே. கன்னிமார் டூர்ஸ் அண்ட் சார்பாக உங்களை காசி புனித யாத்திரை அழைச்சிட்டு வந்திருந்தோம். நீங்கள் எங்கள் பயணத்தில் கலந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி. உங்கள் பயண அனுபவங்களை இங்கே கொஞ்சம் பதிவு பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். எதாக இருந்தாலும் நீங்கள் சொல்லலாம்.
சொல்லுங்க.
எங்கள் குரூப் மற்றபடி 4 நாள் 5 நாள் டூரு கோயில் குளமெல்லாம் நாங்கள் சுற்றி பார்த்தோம்.
ம்.
எல்லாம் சிறப்பாக இருந்தது. ஒரு சில இடத்துல கோயில் கூட்டமாக கொஞ்சம் இது பண்ணாங்க.
ம். ம். ம்.
கொஞ்சம் தரிசனத்துக்கு அவங்க ஊருக்காரங்களே விட்டாங்க.
ஆ.
அது ஒன்று தான் குறை.
ம்.
மற்ற அவங்கள நம்மளுக்கு மொழி தெரியாது.
ஆ.
அதனால் அவங்க கூட சண்டை கட்ட முடியல, அவ்வளோதான்.
ஆ.
மற்றபடியெல்லாம் ஒன்றும் இல்லை.
ஆ.
ராமர் தரிசனமெல்லாம் ஈஸியாக பண்ணோம்
ஆ.
அயோத்தி,
அயோத்தியில்.
ம்.
அப்புறம்
காசி.
கயாவில் வந்து தரிசனம் வந்து எல்லாம் தர்ப்பணம் வந்து நல்லா செஞ்சாங்க.
ஆ.
சிறப்பா.
அதெல்லாம் நல்லா ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க.
ஆ.
அதெல்லாம் சிறப்பாக இருந்தது.
சரி, சரி.
எல்லாத்துக்கும் முன்னோர்களுக்கு எல்லாம் நல்லா செஞ்சாங்க.
ம். உங்களுக்கு ரொம்ப திருப்தி.
அது திருப்தியாக இருந்தது.
சரி, அக்கா சொல்லுங்க.
ஆமாம்.
அதாங்க நாங்க வந்து நாங்க உடுமலைப்பேட்டையிலேருந்து வர்றோங்க.
எங்க வரீங்க? ஆ.
நாங்க திருப்பூர்ல ட்ரெயின் ஏறி
ஆ.
பிரயாக்ராஜ் வரைக்கும் கொண்டு போய் எங்களை எல்லாத்தையும் ஒண்ணா விட்டாங்க.
ஆ. ம்.
ஆனா எல்லா இடமும் நல்லா சிறப்பா காட்டுனாங்க.
ஆ.
பிரயாக்ராஜ்ல இருந்து அப்புறம் நாங்க காசி போனோம் எல்லாரும்.
ஆ.
அயோத்தி போனோங்க.
ம்.
அப்புறம் அங்கேயும் எல்லா இடங்களும் நல்லா சுத்தி பார்த்துட்டோம்.
ஆ.
அப்புறம் மறுபடியும் எங்களுக்கு காசி கூட்டிட்டு போய் போட்டிங்லாம் கூட்டிட்டு போய் அங்க செய்ய வேண்டிய எல்லா எல்லா இதுவும் செஞ்சு சிறப்பா கூட்டிட்டு வந்துட்டாங்க.
ஆ. ஆ. போட்டிங் தர்ப்பணம் எல்லாம் நல்லா பண்ணி
தர்ப்பணம் தர்ப்பணம் வந்தால் கடை வீதிக்கு போயிட்டு வந்தோம்.
தர்ப்பணமெல்லாம் நல்லா நல்லா பண்ணாங்க. கடை வீதி பர்ச்சேஸ் எல்லாமே காசில எல்லாரும் பண்ணிட்டாங்க.
ம்.
எல்லாமே அங்க அவங்க கூட்டிட்டே போனாங்க எங்கள.
ஆ.
அவங்க பையனும் கூட்டிட்டு போனாங்க. அந்த அண்ணனும் கூட வந்தாங்க.
ஆ.
அதுக்கப்புறம் மறுநாள் நாங்க எல்லாரும் நைட் ட்ரெயினுக்கு நைட்ல வேன் பஸ்ஸில் ட்ராவல் பஸ்ஸில் கயா புத்த கயாவுக்கு கூட்டிட்டு போய் அங்க ஒரு எல்லாம் அங்க என்ன இடம் புத்த கயாங்கிற இடத்துல போய் எல்லாத்துக்கும் தர்ப்பணம் செய்யறதுக்கு எல்லாம் நல்லா ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க.
கயா கயா தர்ப்பணம் தர்ப்பணம் முன்னோருக்கு
நல்லா சிறப்பா எல்லாருமே செஞ்சாங்க.
ம்.
அதுக்கப்புறமா எல்லாம் மறுபடியும் எங்களை கூட்டிட்டு வந்து ஆட்டோ பிடிச்சு ஒரு 5 புத்தர் கோயில்களுக்கு நாங்க எல்லா இடமும் சுத்தி பார்த்து திருப்தியா வந்தோங்க.
ம்.
எல்லாம் ரொம்ப சிறப்பா இருந்துச்சு.
நைட்டு ரயில்வே ஸ்டேஷனுக்கு
நைட் ரயில்வே ஸ்டேஷன் கொண்டாந்து கரெக்டா எல்லாரையும் ட்ரெயின் ஏற்றி விட்டாங்க.
ம். இந்த பயணத்தில் உங்களுக்கு முழு திருப்தி.
அந்த பயணம் எங்களுக்கு முழு திருப்தியா இருந்துச்சு.
ரொம்ப நன்றிங்க.
ரொம்ப நன்றி.